Much. Thank you.
எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கணும்.
ம் ம்
ஆக்சுவலா விஜய் சார் வந்து இந்த சினிமா விட்டு லாஸ்ட் மூவி அதை விட்டு கிளம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேன்ஸ் வந்து எல்லாருமே நடிகர் எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ நீங்க என்ன சொல்ல வரீங்க அவரு சினிமா விட்டு போகிறத பத்தி?
இல்ல, நல்ல கலைஞர். நிறைய திரையரங்குகளை நிரப்பிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு. தொடர்ந்து நடிக்கணும். பட் அவர் நினைச்சிருக்க விஷயத்த பண்ணிட்டு நடிக்க முடியாது இல்லையா? ஒருவேளை ஜெயிச்சிட்டாருன்னா நடிக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால காலம் தான் பதில் சொல்லணும். எனக்கும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you. அவ்வளவுதானா?
இல்ல வந்த
என்ன நிறைய வம்புகள்ல மாட்டி விட்ட என்னோட தம்பி இவர் தான்.
இல்ல இல்ல
இல்ல, நீங்க தானேப்பா?
ஆமா இல்ல வந்ததுல இருந்தே ஹீரோயின் கூட ரொமான்ஸ் இல்ல ரொமான்ஸ் இல்லன்றீங்க.
ஆமா, பேசுங்க பேசுங்க, என்ன வேணா கேளு.
படம் பேரே ஹிட்லர் வச்சிருக்காரு. உண்மையிலுமே ஹிட்லர் மாதிரி நடத்திட்டாரா டைரக்டர்?
இல்ல, ஹிட்லர்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன்ல ஃபோக்கஸ் பண்ணாரு. இனிஷியலா ரொமான்ஸ் கொடுத்தாரு. ஆனா வந்து ரொம்ப மணி இந்த என்ன சொல்றது இருக்கு, ரொமான்ஸ் இருக்குப்பா. தள்ளி தள்ளி பேசுறோம். நானும் அவங்களும் கண் கண்ணா பார்த்து ரொமான்ஸ் பண்றோம். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல இன்னும் க்ளோஸா ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வேணுமா அந்த மாதிரி?
இல்ல சார், நான் கேட்க வேண்டியது கேட்டேன்.
சரி, ஓகே, thank you.
இல்ல இதுல ஆக்சுவலா ஹிட்லர்ல அந்த ஸ்வஸ்திக் அந்த கன் எல்லாமே இருக்கு. இது கம்யூனிசம் படமா இருக்குமா?
ஆமா, இல்ல, ஒரு கெட்டவன், அந்த கெட்டவனுக்கு ஒருத்தன் வந்து கெட்டவனா தெரியறான் அப்படின்னா அவன் யாரு? அவன் நல்லவன். கெட்டவன் பார்வையில ஹீரோ ஹிட்லரா தெரியறான். ஹிட்லர் மாதிரி வந்து கெட்டவனை வந்து டெரர் காட்டுறான். அதனால வந்து ஹிட்லர் பேர் வச்சிருக்காங்க.
இப்ப நீங்க மேடையில பேசுனது பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நடிகர் சங்கத்துல வந்து புகார்ல மாட்டினா 5 வருஷம் தடைன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன புகார்ல மாட்டினா?
இல்ல அந்த சம்பந்தம் ஹேமா கமிஷனு விசா கமிஷன் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு இப்பெல்லாம்.
ஏமா? ஆமா ஆமா ஆமா.
ஸோ பெண்களுக்கு அந்த இது இல்லை, பாதுகாப்பு இல்லைன்றாங்க.
ம் ம் ம்
ஸோ நீங்க பாதுகாப்பா தான் ரொமான்ஸ் இல்லாம நடிச்சிருக்கீங்க.
இல்ல, படத்துக்குன்னு தேவைப்பட்ட அளவுக்கு பண்றோம்ப்பா. ஆக்சுவலா படத்துக்கு வந்து டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அதை பண்றோம். வேற ஏதாவது முடிஞ்சா நீங்க ஏதாவது சஜஸ்ட் பண்றீங்களா, நான் எப்படி பெண்களை பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு?
அது நீங்க தான் சார் முடிவு பண்ண.
இல்ல தம்பி, நீங்களும் ஒரு ஆம்பளை தானே?
ஆம்பளை தான் சார்.
ஆமா. இல்ல
இல்ல ஆக்சுவலா இப்போ வந்து அதான் கருத்து சொல்லிட்டே இருக்காங்களே எங்க போனாலும்.
இல்ல, நம்ம சரி, நான் வந்து பெண்களை எப்படி பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். உங்க கருத்து என்ன, எப்படி பாதுகாக்கலாம் நம்ம?
தங்கச்சின்னு சொன்னாவே பாதுகாப்பு தாங்க.
தம்பி முடியுமா அதெல்லாம்? மனசாட்சி படி பேசுங்கப்பா. என்ன முடியுமோ அதை சொல்லுங்க. நீங்க எப்படி பெண்களை பாதுகாக்க போறீங்க சொல்லுங்க.
அவங்க அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி தான் சார்.
எப்படி நடந்துப்பீங்க? நான் பெண்ணு வச்சுப்போமே, எப்படி நடந்துப்பீங்க?
எப்படி நடந்து சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க?
சாப்பிட்டேன்.
ஆமா
இல்ல, என்ன பண்ண, இப்ப இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்புறம்
ஓகே, இன்டர்வியூ கொடுத்துட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸா எப்படி பேசுறாங்களோ அந்த மாதிரி நடந்துப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு பேசுறீங்க? தங்கச்சின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
சரி நான் கிளம்புறேன்.
வேற எதுவும் தேவையில்லை என்கிட்ட இருந்து உங்களுக்கு ஆக்சுவலா?
இல்ல சார், நடிகை.
இல்ல இல்ல, பெண்ணா வந்து நிக்கிறேன் இல்லையா?
ஆமா, ஹீரோவா இருந்தா தேவை, ஹீரோவா இருந்தா.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்க, சாப்பிட்டேன்னு சொல்லியாச்சு.
ஆமா.
வேற என்ன கேட்டீங்க ஆக்சுவலா?
அடுத்தது என்ன ப்ராஜெக்ட் பண்ண போறீங்க? இப்ப என் கூட பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு
அடுத்தது இது நான் வந்து சுதாரிப்பா அண்ணா அண்ணான்னு பேசிடுறேன் இனிஷியல்ல இருந்து. இப்பெல்லாம் பெண்கள் அப்படிதான் பேசுறாங்கல்ல, தன்னை பாதுகாத்துக்கிறது.
ஓகே, இது நல்லா இருக்கு.
ஒரு மாதிரி பசங்களை பார்த்தா, வாலிபர்களை பார்த்தா எடுத்தவொடனே அண்ணான்னு சொல்லிடுவாங்க.
இல்ல இன்னைக்கு ஆங்கர் மேல என்ன கோவம் தெரியல, வச்சு இன்னைக்கு செஞ்சிட்டீங்க நீங்க.
ம் C C C C C. சோபனா என்னோட பெஸ்டி.
ஐயா ஐயா.
ஆக்சுவலா நம்ம ஜாலியா பேசிக்கிட்டேன், வேற ஒண்ணும் இல்லப்பா.
அதே போல இப்போ வர நீங்க சொன்னீங்க சமீபத்துல நாங்க ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு, அந்த ப்ரொமோஷன் பண்றீங்க, இங்க நிறைய கேமராஸ் இருக்கு, இவங்களுக்கெல்லாம் ஏன் கொடுக்க மாட்டீங்க இன்டர்வியூஸ்?
ம் ம் கொடுத்துட்டு இருக்கோமே. இதோ உங்களை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கோம். எல்லாரையும் வர வச்சு பேச போறேன்.
இல்ல ஏன்னா இங்க இருக்கவங்க நிறைய பேர் அதை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க.
நீங்க எல்லாரும் இங்க வர போறீங்க இப்போ. ஆமா ஆமா.
ஸோ அதனால இங்க இருக்கவங்களையும் கூப்பிட்டு கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி வாங்க இன்டர்வியூ எடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா பெரிய ஹீரோக்களை வந்து இவங்க கூப்பிடறது இல்லை நீங்க அப்படின்னு.
இல்ல இதோ இப்போ கூப்பிட போறேன் பாருங்க. உங்களை வச்சே நீ யாரெல்லாம் கூப்பிடணும்னு சொல்றீங்களோ எல்லாரும் கூப்பிட போறேன். நேத்து ஒரு 8 சேனல், முந்தானத்து ஒரு 8 சேனல், 16 சேனல் வந்து ஹிட்லர் படம் ஓடுறதுக்காக கொடுத்துருக்கோம் இன்டர்வியூ. இப்ப யாரை கூப்பிடலாம் சொல்லுங்க? நீங்களே கூப்பிடு
இல்ல சார், நீங்க யார வேணாலும் கூப்பிடலாம் சார்.
தம்பி.
இங்க இருக்க நான் ஒருத்தர்னு சொல்ல முடியாதுல்ல.
உங்களுக்கு பிடிச்ச யாராவது பொண்ணு கூப்பிடுங்க. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு யாரு பிடிக்கும் கூப்பிடுங்க. யார் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, யார் ரொம்ப நாள் இன்டர்வியூ எடுக்காம தவிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
இல்ல இங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்க
ஒருத்தர் யாராவது ஒருத்தர் கூப்பிடுங்கப்பா, நான் பேசிடலாம் அப்படியே.
ஒருத்தர் கூப்பிடணும், மோகன் இருக்காரு, மோகன்
யாராவது ஒரு நேம் சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
வாங்க சார், மோகன் சார் வாங்க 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 வாங்க
சேனல் வச்சிருக்காரு.
மோகன் சார்.
வாங்க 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 ப்ளீஸ் மேல வாங்க.
என்ன ஒரு ஹாய்ன்றாரு, உங்களை கூப்பிடுறாங்க சார், ஹாய் அப்படின்றாரு.
Mic thank you thank you. வாங்க வாங்க.
இல்ல என்ன செஞ்சுட்டு இருந்தாரு?
சி தம்பி, நான் செய்யற மாதிரியா இருக்கு. எவ்வளவு அன்பா பழகுறேன், என்ன அன்பா பேசிட்டு இருக்கேன்.
ரொம்ப அன்பா இருக்கு.
சார் தம்பி, இது உண்மை மனசு மனசு சொல்லுங்கப்பா.
இல்ல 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 உண்மைதான் சார்.
சரி சரி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப எல்லாரையும் வந்து ஜிவி சார் வச்சு செய்வார்.
ம்
ஏன் ஸ்டேஜில் அவரை வச்சு செஞ்சீங்க?
சி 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 ஆக்சுவலா என்னன்னா, என் மைண்ட் ஃபுல்லா என்ன இருக்குன்னு ஓப்பனா சொல்றேன். எப்படியாவது பண்ணி இந்த ப்ரொடியூசர் காப்பாத்திடணும். அதை தவிர்த்து எனக்கு எதுவுமே இல்லை.
சூப்பர்.
ஒரு குட்டிக்காரன் அடிக்கணுமா அடிக்கணும், ஏதாவது ஒண்ணு பேசணும். இது என் ப்ரொடக்ஷன் கிடையாது. இதுல உள்ள இல்லை எதுவா இருந்தாலும் அது ராஜா சார் தான் பொறுப்பு. பின்னாடி டிஸ்பிளே வேற ஒர்க் ஆகல. ஒருவேளை ஒர்க் ஆச்சுன்னு சொன்னா ஹிட்லர் ஹிட்லர்னு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல ஒரு ஹீரோவா ஏதாவது பண்ணி ஏதாவது காப்பாற்ற முடியுமே. என்னை நம்பி வந்து ஐஸ்வர்யா தத்தா இருக்காங்க, அந்த ஒரு பொண்ணு நடிச்சிருக்கிறாங்க, இந்த டீம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. தனாவோட வாழ்க்கை இது. 4 வருஷம் கழிச்சு ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுமேன்றதுக்காக இது என்னோட தனிப்பட்ட நேச்சர் கிடையாது. இந்த படத்துக்காக என்ன பண்ணுறதுக்காக சாரை கூப்பிட்டு ஒரு கலகலன்னு போட்டு அதெல்லாம் நீங்க மீடியால போடுவீங்க, மக்கள் பார்ப்பாங்க, இது ஹிட்லர் சம்மந்தப்பட்ட விழான்னு தெரியும். ஸோ அதனால வந்து படத்தை பார்ப்பாங்க, புக்கிங் நடக்கும், எல்லாரும் இந்த படத்தை பத்தி சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்கன்றதுக்காக பண்ண வேலை தான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
படத்துக்கு வந்து ஹிட்லர் பேர் வச்சிருக்கீங்க. உண்மையான ஹிட்லருக்கு வந்து ஒரு புகழ் ஒன்று பிடிக்கும், அவருக்கு புகழ் பிடிக்கும், வெற்றி பிடிக்கும். அதே மாதிரி விஜய் ஆண்டனிக்கு வந்து கிசு கிசு பிடிக்கும். இந்த ஹிட்லருக்கு என்ன பிடிக்கும்
இந்த ஹிட்லருக்கு ஒண்ணும் இல்லை. தனாவோட சொன்ன இல்லையா, ரொம்ப அருமையான டைரக்டர், ரொம்ப அருமையான ப்ரொடியூசர். இவங்களோட வெற்றி எனக்கு பிடிக்கும். இந்த அவங்க ஜெயிக்கணும், அவங்க வெற்றி எனக்கு பிடிக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மொமெண்ட்ல என்னோட தேவையில்லாம 27ஆம் தேதி செப்டம்பர் மாசம் ரிலீஸ் ஆகக்கூடிய என்னோட படம் வெற்றி அடையணும், ஓடணும். அதுக்குரிய தகுதி அத்தனையுமே இந்த படத்துக்கு இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
சார்? லாஸ்ட் படம் வந்து இப்போ வந்து ஒரு படம் ரிலீஸ் பண்ணணும் போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம்
ஆக்டரும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி, யாரா இருந்தாலும் சரிங்களா.
ம் ம்
ஆனா வந்து திடீர்னு ஒரு ஸ்ட்ரகிள் வருது. ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரகிள் வருது.
ம்
அப்படியே எப்படி சார் நீங்க ஹேண்டில் பண்றீங்க? லாஸ்ட் படம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது.
ம் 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 இல்ல, அது முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தூரம் முடியுமோ.
ஃபர்ஸ்ட் ஷோவே பிரச்சனை வந்தது. எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க அது?
இப்போ நீங்க ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து கிடக்குறாங்க, நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? எல்லாருக்கும் ஒரு மனுஷங்க தூக்கி விடுவோம் இல்லையா? அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த துறையில இருந்துகிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை பண்றோம், அவ்வளவுதான்.
சரி சார், எப்பவுமே வந்து நீங்க விஜய் ஆண்டனி சார் வரும்போதெல்லாம் அவங்க ஒய்ஃபை கூட்டின்னு வருவாங்க. ரொம்ப சமீப காலமா இல்ல, ஏன் அவங்க வந்தாங்கன்னா ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ண முடியாதுனாலயா?
இல்ல அப்படி இல்ல, கொஞ்சம் அவருங்க வேற சில விஷயங்கள்னால கொஞ்சம் வீட்டுல இருக்கிறாங்க. மேபி இன்னும் ஒரு 1 இயர் கழிச்சு இன்னும் சகஜமான நிலைமைக்கு வந்துருவாங்க, கூட்டு வருவாங்க, அவசியம் கூட்டு வருவாங்க.
அக்காவை கூட ரொமான்ஸ் பண்ணீங்களா, என்ன சார் அர்த்தம்?
இல்ல அப்படி <laughs> விண்ணை தாண்டி வருவாயில ஜெஸ்ஸி தான் அவர் ரொமான்ஸ் பண்ணிருப்பாரு சிம்பு. ஆக்சுவலா அவங்க அக்கா தான் ஜெஸ்ஸி.
ஜெஸ்ஸி சார்
அதான் அந்த மாதிரி கௌதமேனன் சார் இருந்ததுனால அப்படி ஆரம்பிச்ச போது. ஆனா அவங்க அக்கா கிடையாது, ஃப்ரெண்டு தான், சின்ன பொண்ணு தான்.
உனக்கு கேட்பாங்க.
ஒரு 16 வயசு இருக்குமா உங்களுக்கு?
ஐயா ஐயா விட்டுருங்க ஐயா, எதுக்கு எதுக்கு இத்தனை கேமராஸ போட்டுட்டு கேக்? ஐயா உங்களுக்கு ஓகேவா? ஹாப்பி ஆயிடுச்சா? நீங்க இன்டர்வியூ எடுக்கணும், உங்க நண்பன் எடுத்துட்டீங்க.
சரி, வேற யாராவது
வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
வேற யாராவது வேற
வந்து அவர் என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு பர்சனலா ஒரு சேனலுக்கு போயிட்டு சின்ன சேனல் கூப்பிட்டா யாரும் பெரிய ஆக்டர் யாரும் கூப்பிடுறது கிடையாது. இப்ப விஜய் ஆண்டனி மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு என்ன, அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வார்த்தை கேட்குறோம் நாங்க.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
வேற யாரை கூப்பிடலாம் நீங்க சொல்லுங்க, கூப்பிடலாம்.
டேரக்டா இல்ல சார், நீங்க இன்டர்வியூ வந்து அவங்க ஆஃபீஸுக்கு கூப்பிட்டாலும் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அது
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம். இப்போதைக்கு உங்க ஆசை திருப்தி பண்றதுக்காக ஏதாவது ஒருத்தர் கூப்பிடலாம்.
பாலாஜி கேட்கட்டுமே.
பெருந்தொடை
பெருசு வச்சு வாங்க சார். கரெக்டுமா வாங்க.
ரிங்கு ரிங்கு
கார்த்தினா இருக்காரா? இல்ல.
இல்ல வேற யாரு தோணுனா கூட மேல வரலாம், என்கிட்ட கேள்விகள் கேட்கலாம், பேசலாம், ஜாலியா இருக்கலாம். வாங்க
விமல் சும்மா இருக்க மாட்டே. விமல் கேபியா
வாங்க, யாராவது சும்மா
விமல், சதிதேவி.
வாங்க, என்ன வேணா பேசலாம், வாங்க, ஜாலியா இருப்போம். வாங்க. விமல், விமல் யாரு?
இன்னைக்கு எந்த ப்ரோக்ராமும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நாகராஜ், நாகராஜ் சார் வாங்க வாங்க தம்பி, வாங்க தம்பி.
ஃப்ரெஷ்ஷா இருக்காரு.
யாராவது யாராவது
என்ன நாகராஜ்னு எல்லாருமே கோரஸா கூப்பிடுறாங்க, யார் அவரு? ஓ
யாரா வராங்களா? தந்தி டிவில இருந்து ஒருத்தவங்க வந்துட்டு இருக்காங்க, வாங்க தம்பி வாங்க. போன் பேசிட்டே வர்றாரு.
போன் பேசுறீங்களா சார் அவரு?
அவர்கிட்ட என்ன கேள்வி எல்லாம் கேட்கலாம்னு கேள்வி கேட்டு வராங்களா மேனேஜ்மெண்ட்ல? அப்படியே ஏறி வந்துருங்கப்பா, படி வழி ஏற டைம் ஆகும்.
சார் கிங்ஸ்லி அண்ணன் கூட நீ வரல.
யாரு?
கிங்ஸ்லி
தெரியல தம்பி.
Hello sir.
நல்லா இருக்கீங்களா?
நாகராஜ் யாருன்னு தெரியல, ப்ளீஸ் வாங்க சார். AMN TV Nagaraj அவர்கள் ப்ளீஸ் வாங்க மேல. ஆஹா, என்ன சார் உங்களுக்கு இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க போல. என்ன சார் விஜய் ஆண்டனி சார் ப்ரொமோஷனுக்கு அவரை கூட்டு போயிடலாம் போல நீங்க.
யாரு?
பயங்கர ஃபேன்.
வாங்க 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 தம்பி, வாங்க தம்பி. நீங்க ஏதாவது கேள்வி கேட்கலாம்.
நாகராஜ் நாகராஜ் சீக்கிரம் வாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போனா கேளுங்க கேளுங்க கேளுங்க. கேளு கேளுங்கப்பா.
தந்தி சேனல்ல வந்து நம்மளோட இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க சார்.
ஓகேப்பா.
பண்ணியாச்சு இன்டர்வியூ.
சரிப்பா.
உங்ககிட்ட நான் கேட்குற கொஸ்டின் என்னன்னா, நீங்க பண்ற படத்துல உங்களோட மியூசிக் இருக்கணும்னு ஆசைப்படுறோம் சார்.
ம் ம் கண்டிப்பா. ஆக்சுவலா
ஏன்னா ரொம்ப மிஸ் பண்றோம், நீங்க மியூசிக் பண்றது இல்லை அப்படிங்கிறதுல. இந்த படத்துல ஒரு சாங் நீங்க மியூசிக் பண்ணியிருந்தாலும் ரொம்ப ஹாப்பியா
ஒரு சாங் பாடியிருக்கேன் மெர்வின்காக. ஆக்சுவலா அந்த பாட்டு மியூசிக் பண்றேன்.
மியூசிக் பண்ணணும்னு
இந்த படத்துல வந்து இன்னொருத்தங்க மியூசிக் போட்டோம் இல்லையா? நம்ம அடுத்த படம் வந்து லியோ ஜான் பால் டைரக்ஷன்ல டிசம்பர் ரிலீஸ் ஆகுது. அருவி டைரக்டரோட படம் வந்து அடுத்த சம்மர்ல ரிலீஸ் ஆகுது. அது ரெண்டு படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்றேன்.
ஃபுல் படம் நீங்க மியூசிக் பண்ணலன்னா ஒரு சாங்காவது பண்ணுங்க சார்.
பண்றேன், இதுக்கப்புறம் பண்றேன், கண்டிப்பா பண்றேன்.
ஏன்னா உங்களோட ஃபேன்ஸ் நிறைய பேர்.
கண்டிப்பா கண்டிப்பா ஃபுல் படம் பண்றேன், ஃபுல் படம் பண்றேன், ஃபுல் பண்றேன்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி இந்த படத்துல ஹிட்லர்ல வந்து ஒரு பெப்பியான சாங் ஒன்று இருக்கு.
ஆமா.
அந்த சாங்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் மேல நோட்டு எல்லாம் தூக்கி போட்டு ஆடுற மாதிரியான காட்சிகள்.
என்ன பாட்டு, என்ன பாட்டு தனா?
இப்போ ஐஸ்வர்யா பண்ண அந்த பெர்ஃபார்மன்ஸ் சாங் தான்.
அந்த பாட்டு. ஆமா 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 ஆமா.
நீங்க வந்து நிறைய நல்ல படங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க, நல்ல கருத்துள்ள படங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி சீன்கள் உள்ள பாடல்களை தவிர்த்துடலாம்ல சார்?
ட்ரை பண்றப்ப ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னா, ஒரு நடக்குது உலகத்துல வந்து நீங்க துபாயில பாத்தீங்கன்னா பெல்லி டான்ஸ் எல்லாம் ஆடும்போது பணத்தை தூக்கி போடுறாங்க. இப்ப தூக்கி போடுறவன் கெட்டவன் பாரு, இந்த மாதிரி கெட்டது செய்யறான் பாரு அப்படின்னு அந்த கெட்ட விஷயத்த காட்டினாதான் நல்ல விஷயத்த காட்ட முடியும். இப்படி போடாதீங்கன்னு சொல்றதுக்கு படத்துல ஒரு சீன் வச்சு போட்டு தானே அவனை வில்லனாக்க முடியும். அப்படி ஒரு சீனா தான் இருக்கும். தேவையான லெவல்ல தான் சோஃபார் இதெல்லாம் இந்த படம் ஃபுல்லா எடுத்திருக்காரு. நீங்க படம் பார்த்தப்போ உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலா. கண்டிப்பா.
Thank you sir. Thank you so
Thank you, thank you. வாங்க வாங்க, மேல வாங்க, மேல வாங்க.
உங்க லைஃப்ல வந்து ஹிட்லர் யாரு?
என் லைஃப்ல ஹிட்லரா? இந்த படத்துல நான் தான் ஹிட்லர்.
இல்ல, உங்க லைஃப்ல பொறுத்த வரைக்கும் எத்தனையோ மூவி நீங்க பண்ணிருக்கீங்க.
ம் ம்
மூவிக்கு வெளியும் பண்ணிருக்கீங்க, உள்ளேயும் பண்ணிருக்கீங்க, உங்க லைஃப்லயும் பண்ணிருக்கீங்க.
ம் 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 ம்
ஸோ உங்க லைஃப்ல வந்து ஹிட்லர்னா அவங்க வந்து ஹீரோவா வில்லனா?
இல்ல, பேரு தான். இப்ப ஆண்டனின்றது மார்க் ஆண்டனி வந்து பாஷால வந்து வில்லன், நான் வில்லனா? ஒரு பேர் வந்து அந்த பேரையே வந்து காலி பண்ணிடுறது இல்லையா? நிறைய பேர் உலகத்துல ஹிட்லர் வாழ்ந்திருக்காங்க. அதுல ஒரு வீணா போனவன் இந்த ஹிட்லர் ஆக்சுவலா.
சார், இன்னொன்னு ரிவ்யூ பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரிவ்யூ பண்றாங்க, மீடியா பீப்புள் ரிவ்யூ பண்றாங்க.
ம் ம்
ஸோ சோசியல் மீடியால பொறுத்த வரைக்கும் வந்து ரிவ்யூக்கு வந்து நீங்க வந்து ஒரு சில ரிவ்யூவர்ஸை வந்து நீங்க பண்ற தப்புன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ம் ம் ஆமா, தப்பு பண்ணும்போது மட்டும் தப்புன்னு சொல்றேன்.
ஸோ ஹிட்லரே ரிவ்யூ பண்ணுவாங்க.
ஆமா,
ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஒருத்தங்க ரிவ்யூ பண்றது ரிவ்யூவா இருக்கணுமா, ஒப்பீனியனா இருக்கணுமா?
அவங்க ஒப்பீனியனா இருக்கணும், ரிவ்யூவா இருக்கணும், எப்படி வேணா இருக்கலாம். இன்னொருத்தர் வாழணும், நம்ம எல்லாம் சந்தோஷமா அந்த உலகத்துல கடந்து போகணும், ஜேர்னி நல்லா இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணுன்ற நோக்குல இருக்கலாம், தப்பு இல்லை.
ஆமா சார். இந்த படம் வந்து ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட படமா இருக்கும்? உங்களுடைய கேரியர் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட படம்?
ரொம்ப முக்கியமான படமா இருக்கும், கமர்ஷியல் படமா இருக்கும். நம்பி வந்து ஹிட்லர்ன்ற படத்தை வந்து 27th release ஆக போதும் தியேட்டருக்கு வருவாங்க. வர்ற யாருமே டிசப்பாயிண்ட் ஆகாம கண்டிப்பா திருப்பி போவாங்க.
இது வந்து மூவியோட ப்ரமோஷனுக்கு நான் கேட்கறேன். ஸோ அவுட் ஆஃப் மூவி தான்.
அவுட் ஆஃப் மூவி கேமரால கேட்பீங்களா?
இல்ல, உங்ககிட்ட கேட்கறேன்.
சரி.
ஸோ விஜய் சாரோட மாநாடு வந்து இண்டஸ்ட்ரியே போற மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
ம் ம்
நீங்க விஜய் சார் கிட்டக்க மாநாடுக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு அவ்வளவு அரசியல் அறிவு கிடையாதுப்பா.
அரசியல் இல்லாம நான் விஜய் சார் ஒரு ஃப்ரெண்டா, மாநாடுனா அரசியல் தான்.
மாநாடுனா என்னப்பா?
விஜய் சார் கூப்பிட்டாங்களா? விஜய் சார் உங்களை கூப்பிட்டாங்களா? போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இது அவுட் ஆஃப் வாய்ப்புகள் இருக்கு.
ஃப்ரெண்டு தானேப்பா. விஷால் கூப்பிட்டாலும் போவேன்.
இல்ல விஷால் சார் இல்ல இல்ல விஜய் சார் கூப்பிட்டா போங்க.
ஆர்யா மாநாடு வச்சாலும் போவேன். நீங்க கூப்பிடுறீங்களா மாநாட்டுக்கு வர்றேன். Riya, you have any plan to மாநாடு?
இல்ல sir, Vijay Sir, sir Vijay
I come.
Sir, sir,
sir கூப்பிட்டா வாய்ப்பு இருக்கா?
கிங்ஸ்லி கூப்பிட்டாலும் போவேன். விடுங்கப்பா, விடுங்க.
சார், நீங்க ஃபர்ஸ்ட் மாநாடுனா என்னன்னு ரியாக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம் இல்லையா?
என்னப்பா?
ப்ளீஸ் கம் டு மா சொல்லிட்டாங்க.
Sir sir, last question sir.
சரி, ஓகே ஓகே, அதை விட்டுலாம்.
Last time நான் கேட்டேன், நீங்க அதை விட்டீங்க. என்னன்னா, எந்த ஒரு தனி மனிதனுக்குமே வந்து கிசு கிசு பேசினாலும் சரி, பேசினா பிடிக்கும், அவங்க மேல கிசு கிசு வந்தா பிடிக்காது. ஆனா நீங்க எல்லா மேடையிலயும் வந்து கிசு கிசு எழுதுங்க சொல்லுங்க, என்ன ஒரு காரணம் சார்?
ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க காரணம் சொல்லுங்க. நான் இவ்வளவு கேட்கறேன் இல்ல, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இல்ல சார், கிசு கிசு உங்க மேல இல்லைனால தான் பண்ண முடியல, இல்லாட்டி கண்டிப்பா பண்ணிருப்போம்.
ட்ரை பண்ணுங்களேன். ஒரு மனுஷன் தப்பு இல்லாம இருக்குமா? நீங்க யோசிச்சு பாருங்க.
அப்ப அப்படின்னா சொல்லிட வேண்டியதுதான். இப்போ 2-3 பேரை வந்து ஒரே மேடையில வந்து லவ் பண்ணிட்டீங்க
சிச்சி, அது ப்ரொடியூசருக்காக பண்ணேன். இந்த ஹிட்லர் படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக நான் பண்ணேன். இன்னும் பேர் 4 பேர் கூட பண்ணுவேன், கூப்பிட்டுவாங்க.
சார். இன்னொன்னு கேட்டோம் சார், நீங்க கிசு கிசு கேட்டனால இது கிசு கிசு கிடையாது.
சரி.
ஒரு டேரக்டர் ஒரு விஷயத்த சொல்றாரு, ஆனா விஜய் ஆண்டனி சார் மட்டும் வித்தியாசமா பண்றாரு. ஏன்?
என்ன பண்றேன்?
ஆமா, ஒரு டைலாக் சொல்றாங்க, அந்த டைலாக்கே நீங்க வந்து மாத்தி ஒரு கிரியேட் பண்ணி.
ஐயோ அது அவர் வந்து ரொம்ப ஸ்டைலா சொன்னாரு, இன்னும் பொய்ட்டிக்கா சொன்னாரு. அது உங்களுக்கு வரும், எனக்கு வரல. அதனால தான் ரொமான்டிக் படம்லாம் பண்ணல. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து கண்டிப்பா இம்ப்ரோவைஸ் பண்றேன்.
Thank you sir.
வந்த வரைக்கும் மட்டும். தம்பி என்னை மாட்டி விட்டது போதுமா? வேற ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா? Thank you thank you thank you. பரவாயில்ல.
Done, done, done. Thank you.
So ரொம்ப நன்றி. இந்த படத்தை நீங்க அவசியம் வந்து வர செப்டம்பர் மாசம் 27 பார்க்கணும். படம் கண்டிப்பான கமர்ஷியல் படமா உங்களை எல்லாரையும் திருப்தி படுத்துற படமா நிச்சயமா இருக்கும். Thank you thank you.